வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இந்த பாருங்க பொன்மொழிகள், இந்த பாருங்க பொன்மொழிகள், அதெல்லாம் விவேகானந்தரை பற்றி சொல்ல போகிறேன் பாருங்க. அன்பு ஒன்றே மிகப்பெரிய ஆயுதம். பெரிய பெரிய ஆயுதங்களால் வெல்ல முடியாத ஒருவனை கூட அன்பு என்ற ஒரே ஆயுதத்தால் வீழ்த்து விடலாம். அன்பில் ஈடில்லாத வலிமை உடையது. எனவே அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். பிறர் மனம் புண்படும்படியான எந்த ஒரு சிறிய சொல்லையும் பேசாதீர்கள். பழைய தீய வார்த்தைகளை நாக்கு பேசினாலும் உதடுகள் தான் அதை வெளிப்படுத்துகிறது. எனவே உதடுகளை மூடிக்கொள்ளுங்கள். அன்பு மொழி பேசும் இதயத்தை மட்டும் திறந்து வையுங்கள். இதனால் நீங்கள் எழுச்சியடைய பல சகோதரர்களை பெறுவீர்கள். எதனையும் துணிந்து செய்யுங்கள். அச்செயல் அனைவருக்கும் நன்மை தருவதாக இருக்கட்டும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலந்திருங்கள். துன்பங்கள் நம்மை ஒன்றும் செய்து விடாது. உங்கள் மனதில் கலக்கம் என்ற பேச்சுக்கே இடம் கொடுக்காதீர்கள். உங்களுக்கென சுய வலிமை இருக்கிறது. அதை உணர்ந்து உங்கள் மீது நீங்களே முழு நம்பிக்கை வையுங்கள். ஒருவன் ஏழைகளிடமும் பலவீனமானவர்களிடமும் வியாதியஸ்தர்களிடமும் சிவனை கண்டால் உண்மையில் அவனை பெருமானை வழிபடுகிறான். வேலைக்கு பயப்படுபவன் தலைமை பதவியில் நீடிக்க முடியாது. இதை சொன்னவர் வந்து சாணக்கியர். வேலைக்கு பயப்படுபவன் தலைமை பதவியில் நீடிக்க முடியாதுன்றவர் சாணக்கியர். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இது வந்து யோவான் பதினொன்று புள்ளி நாற்பது. இது இவர் சொல்லியிருக்கார். எவர்கள் நம்பிக்கை, அதாவது இவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றார்களோ அவர் அவர் அட்கு அருள் நிறைந்த கவன தொடர்புகள் உள்ளன. இதை சொன்னது யாருன்னா திருக்குரான் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு. அறிவடைந்தவன் சொற்கள் சுருக்கமானவை. உயிரின் பிறப்பிடமே உண்மையின் உறைவிடம். ஞானம் எல்லாவற்றையும் முழுமைப்படுத்துகிறது. தூய்மை, பெருமை, ஆமா, விடாமுயற்சியை வெற்றி தரும். நல்ல நண்பர்களும் நல்லுரைகளும் அனைத்திற்கு உறுதுணை. மற்றவர் மீது நாம் காட்டும் கருணையை இறைவன் நம்மிடம் காட்டுவார். நான் எனும் ஆணவத்தை ஒழிக்க தண்டனை சரணடை. கடவுள் கருணை இல்லாமல் ஒன்றும் இல்லை. உறுதியும் உழைப்பும் வெற்றியை தரும். அடக்கமே எல்லா நற்குணங்களுக்கும் பிறப்பிடம். பொன்மொழிகள். மனிதன் பெற்றுள்ளவைகளில் தலை சிறந்தது அன்பு. நம்பிக்கை உள்ளவர்கள் துன்பத்திலும் வாய்மை காண்கின்றனர். குறைகளை திருத்திக் கொள்பவனே திறமையானவன். நல்ல சிந்தனையே நல்ல செயலுக்கு அடிப்படை. தியாகமே ஒருவனை சிந்தனையாக்கும். உண்மை அறிபவனே தன்னை அறிபவன். உடலை அகற்றிய உணர்வை அடைவதே தியாகம். மூடிய கைகளுடன் மனித உலகிற்கு வருகிறான். திறந்த கைகளுடன் அவன் அதை விட்டு போகிறான். மாபெரும் திறமைகள் நற்பண்பை மட்டுமன்று தீய பண்பையும் விளைவிக்கின்றன. இருட்டு இருட்டு என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருப்பதை விட சிறிய மெழுகுவர்த்தியை தேடுவதற்கு முயற்சி செய்.
நல்ல நண்பர்கள் அதிகம் வைத்திருப்பவன் முன்னேறி விடுவான். உன்னுடைய சாதனை, சொல், செயல் ஆகியவற்றில் உண்மையானவனாக இரு, நீ பேறு பெற்றவனாகி விடுவாய். ஒரு நல்ல காரியத்திலிருந்து மற்றொருவர் தன்னை உண்டாக்கிறது, பாவத்திலிருந்து வெண்ணெய் வருகிறது. ஆமா, ஒரு நல்ல காரியத்திற்கு மற்றொரு தன்மை உண்டாகிறது. அது வந்து என்னன்னா பாலிலிருந்து வெண்ணெயை உண்டாக்குமா. புத்தகம் வாசிப்பது மனதின் புண்களை ஆற்றும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் நடக்கும். சொர்க்கம் தாயின் மடியில் இருக்கிறது. வேலையும் ஓய்வும் மருத்துவர் கதவை மூடுகிறது. சிந்திக்காமல் படிப்பது ஜீரணிக்காமல் உண்பதற்கு சமம். நற்பெயரானது செல்வங்களை விட மேலானது. அளவுக்கு அதிகமாக ஓய்வு மிதமிஞ்சிய வேதனையாகும். தொல்லைகளை எளித்தாகிறது பொறுமை. நீ சிரி, உன்னோடு உலகம் சேர்ந்து சிரிக்கும். கல்லாமையே எல்லா துன்பங்களுக்கும் ஆணிவேர். குறி வைத்தால் மட்டும் போதாது, அதை அடிக்கவும் வேண்டும். சோதனை காலத்தில் நம்மை விட ஒரு பெரிய சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நாம் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டுமா? பொன்மொழிகள். உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். ஒருவன் பணக்காரனானால் ஐம்பது பேர் ஏழையாகின்றான். ஒரு பக்கம் மேடானால் பல இடங்களில் பள்ளம் ஏற்படுகிறது. ஆனால் ஒருவன் அறிவாளியாகிவிட்டால் மற்றவர்கள் முட்டாள்களாவதில்லை. மற்றவர்களுடைய தவறுகள் நமக்கு நல்ல ஆசிரியர்கள். மனைவியை கோபிக்கும் ஆண்கள் இருக்கக்கூடாது. மனைவி கண்ணீர் சிந்தினால் அந்த குடும்பம் தழைக்காது. நஞ்சிலும் மறைந்து கிடக்கிறது நோய் தீர்க்கும் நம் மருந்து. இத்துடன் இந்த பொன்மொழிகள் முடிவடைந்தது. மேலும் வேறொரு செய்தியுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆர் மோகனா.